இலங்கை அதன் பசுமையான காட்சிகளுக்கு பெயர் போன ஒரு அழகான தீவு. இன்று அந்த நாட்டில் டிட்வா புயல் காரணமாக இலங்கையின் பல மாவட்டங்கள் கடுமையாக வெள்ளத்தாலும் மண் சரிவிலும் சிக்கியிருக்கு. குறிப்பாக பதுலா, நுவேரா எலியா, ரத்தினபுரா, கெகாலே போன்ற மலைப்பகுதிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு. வாழ்க்கை முழுவதும் சேர்ந்து கட்டிய வீடு ஒரு நொடியில் தண்ணீரில் மூழ்கி போயிருக்கு. விவசாயிகள் பல மாசமாக வளர்த்த பயிர்கள் எல்லாமே வீணாக போயிடுச்சு. அடிப்படை தேவையான தண்ணீர், உணவு, மருந்து இல்லாமல் லட்சக்கான மக்கள் திணறி கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக குழந்தைகள் மற்றும் வயதானவர்கள் நிலைமை மிகவும் மோசமாக இருக்குது. நோய் தொற்று பரவலும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த துயரமான நிகழ்வில் நிறைய பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. இன்னும் சில பேர் காணாமல் போயிருக்காங்க. அவங்களுடைய நிலைமை என்னன்னே தெரியாமல் இன்றைக்கு வரைக்கும் இருக்குது. நீர்மட்டம் உயர்ந்து வீடுகள், ரோட்டு பாலங்கள் எல்லாமே தண்ணீரில் மூழ்கியிருக்கு. முக்கிய போக்குவரத்து சேவைகள் தடம் புரண்டு போயிருக்கு. ஆறுகள் கரை ஒதுங்கி ஓடுறதால ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் வீடுகளை இழந்து இருக்கிறாங்க. குழந்தைகளிலிருந்து முதியவர்கள் வரை அனைவரும் தற்காலிக முகாம்களில் தஞ்சம் புகுந்திருக்காங்க. உணவு, குடிநீர், மருந்து, ஆடைகள் போன்றவை மிக அவசரமாக தேவைப்படுது. இலங்கை இராணுவம், கடற்படை, மீட்பு குழுக்கள் அனைத்தும் தற்போது மிக வேகமாக மக்களை மீட்கும் பணியில் ஈடுபட்டுட்டு இருக்காங்க. இந்தியாவும் இதற்கு உதவி செஞ்சிட்ருக்காங்க. இன்னும் சில நாடுகளும் உதவி செஞ்சிட்ருக்காங்க. நமக்கெல்லாம் தெரியும், குறிப்பாக சென்னையில் வந்து அதிகமான மக்கள் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டாங்க. அதனுடைய வலி என்னன்னு நமக்கு புரியும். அதை விட கொடுமையாக இப்போ இலங்கையில் நடந்துக்கிட்டு இருக்கு. அவங்களுக்காக உதவி செய்யுங்க. ஒருவேளை உங்களால் உதவி செய்ய முடியலை அப்படின்னா அவங்களுக்காக உங்களுடைய பிரார்த்தனையை செய்யுங்க. ஏன்னா சில வீடியோக்கள்லாம் பார்க்கும்போது நமக்கே நெஞ்சு பொறுக்குதில்ல. அந்த மாதிரி ஒரு வீடியோக்கள்லாம் இன்றைக்கு சமூக வலைதளங்களில் பரவிட்டுருக்கு. அந்த மக்கள் மிகவும் சிரமப்பட்டு இன்றைக்கு வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்காக உங்களுடைய பிரார்த்தனையை செய்யுங்க.